அவங்க என்ன ரேட்டுக்கு கேட்டாங்க, நீங்க என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா நான் 3500 ரூபா சொன்னேன், அவர் 3200 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
ஆமாங்க.
ரேட் எப்படிண்ணா, பரவாயில்லையாண்ணா?
ஓகேங்க, பரவாயில்லைங்க.
என்ன வீடியோ பார்த்து வந்திருக்கிறீங்களா?
உங்க வீடியோவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஓ, நம்ம வீடியோ பாரு மக்கள்.
மக்கள் வண்டி வீடியோ
அண்ணா இது வந்து நம்ம நாட்டார் தானே, கொடியாடு கிராஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, கொடியாடு கிராஸ் பண்ணியிருக்காங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த ஆட்டுச்சந்தை தொடங்க. இது திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கு தொடங்கி காலையில் ஒரு 10-11 மணி வரைக்கும் நடைபெறும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாரு, பூரா ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு நடந்துட்டு இருக்கு. பாருங்க, இதுல ஜமுனாபாரி குட்டி. இதை பத்தி நம்ம ரேட் கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு விவரமா சொல்றேன் பாருங்க. அந்த பக்கம் பூரா வெள்ளாட்டு குட்டிகள், பக்கம் பூரா செம்மறியாடு, எல்லா ஆட்டுக்குட்டிகள் விதமான கொடியாடு பார்த்தீங்கன்னா நிறைய ஜமுனாபாரி எல்லா ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ரேட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் நம்ம பார்த்தீங்கன்னா கொம்பேரிப்பட்டியில இருந்து வர கண்ணனத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வார வாரம் திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. இவர் ரொம்ப நாளா வந்துட்டு இருக்காரு. நல்லா விற்பனைக்கு இவர் பண்ணிட்டு இருக்காரு. கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்ணன் வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இந்த வாரம் ஆட்டுக்குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
அண்ணா 20 தானே கொண்டு வந்தது.
20 கொண்டு வந்தீங்க. ஜமுனாபாரி குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு 7 குட்டி கொண்டு வந்ததுண்ணா.
7 குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? இங்க இருக்கிறது தானுங்களா?
ஆமாண்ணா.
இந்த 7 குட்டியில ஏதாவது ஒன்று வித்துருக்குங்களா ஜமுனாபாரி?
ஆ வித்து வந்து அவர் வாங்கியிருக்காருண்ணா.
சார் நீங்க வாங்கியிருக்கிறீங்களா? அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வெற்றிவேல், வாழப்பாடி,
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? வாழப்பாடியில இருந்து வந்திருக்கீங்க. எந்த சேலம் பக்கத்தாலைங்களாண்ணா?
சேலம் வாழப்பாடி, ஆத்தூர்.
அந்த முருகர் கோயில் பக்கத்தால.
முருங்கேலு.
சரி, இந்த ஜமுனாபாரி குட்டி எத்தனை குட்டி நான் வாங்கியிருக்கிறீங்க?
இப்போ 5 குட்டி வாங்கியிருக்கிறோம்.
5 குட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாம், இது 5 சேர்த்து 25 ரூபா.
அண்ணா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா? 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. அவர் என்ன ரேட்டு சொல்லிட்டு இருந்தாருண்ணா?
அவர் 30 ரூபா சொன்னாங்க.
ஆனா அந்த செம்மி குட்டி கையில எடுக்க முடியுமாண்ணா?
இதா
இந்த குட்டி முடிஞ்சதுண்ணா, விலை முடிஞ்சது எல்லாமே.
முடிஞ்சு.
25 ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்களா?
ஆமாம்,
அவர் 27 சொல்லிட்டு இருந்தாருங்களா?
இல்லை 30 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 27 ரூபா ஃபைனல் பண்ணாங்க.
30 ரூபா சொல்லிட்டு இருந்தாரா? சரி, மொத்தமா 6 குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
5.
5.
ஆமாம்,
ஓ, இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வாங்கினீங்கன்னா?
முன்னாடி 4 குட்டியை பிடிச்சிட்டு போயிட்டோம்.
ஓ, இப்போ 4 வாங்கியிருக்கிறீங்க. 5 வாங்கி மொத்தமா ஜமுனாபாரி பூரா நீங்களே பிடிச்சிட்டீங்க.
ஆமாம்.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்லண்ணா.
இதுக்கு முன்னாடி ஜமுனாபாரி குட்டி வலைக்கு வாங்கியிருக்கிறீங்களா?
இருக்குது. ஒரு 20 குட்டி, ஒரு 20 குட்டி வீட்டில் இருக்குது.
எத்தனை குட்டி இருக்குண்ணா? என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா நீங்க?
வியாபாரம் இல்லை, வளர்ப்பு.
ஓ, வளர்ந்து கறி கடைக்கு இது கொடுக்குதாண்ணா?
ஆமாம், பெருசான வாட்டி
ஓகே ஓகே. இது எத்தனை கிலோ வரைக்கும் வரும்ண்ணா வளர்ந்ததுண்ணா?
வளர்ந்ததுன்னா வரும் ஒரு 20, 20 30 கிலோக்குள்ள வரும்.
20-30 கிலோக்கு மேலதான் வருங்களா? அவ்வளவுதான் வருங்களா வளர்த்துற அளவுக்கு?
வளர்க்குற அளவுக்கு. ஆமாம், தீனி அந்த அளவுக்கு கொடுக்கணும்.
ஒரு வருஷம் ஏன்னா ஒரு வருஷம் ஆகும்ல நல்லா வளர்றதுக்கு.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகிடும்.
ஓகே, இப்போ ஜமுனாபாரி பொட்டைக்குட்டி வாங்கியிருக்கீங்க, கடா குட்டியும் கொண்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது வராது.
என்ன சேர்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வருங்க. இந்த மாதிரி கிராஸ்லாம் இதில் வராதுலாங்க. சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இவங்க சேலம் வாழப்பாடியிலேருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஜமுனாபாரி குட்டி 5 குட்டி மாதிரி நம்ம கண்ணங்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் 30,000 ரூபா சொல்லிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மீதி இருக்கிற குட்டியெல்லாம் ரேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இருப்போம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
ஆனா உங்க பேர் சொல்லுங்க.
முத்துங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நம்ம வாழப்பாடிங்க.
நீங்களா? ரெண்டு பேர் அண்ணன் தம்பி தான். Okay okay.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப 5 குட்டி வாங்கியிருக்கிறீங்க. ரேட் எப்படிண்ணா? பரவாயில்லையாண்ணா?
ஓகேங்க, பரவாயில்லைங்க.
என்ன வீடியோ பாட்டு வந்திருக்கிறீங்களா?
உங்கள் வீடியோவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஓ, நம்ம வீடியோ பாட்டு மக்கள் வண்டி யூடியூப் சேனல்ல பாட்டு வந்திருக்கிறீங்க.
மக்கள் வண்டி வீடியோ பார்த்துட்டு தான் பார்த்துட்டு தாங்க வந்தேன்.
அவர்கிட்ட சொன்னீங்களா?
சொல்லுங்க.
சொன்னா கம்மி பண்ணி தர்றேன்னாரு.
கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன்னாரு.
கொஞ்சம் குறைத்து குடிச்சிருக்காரா? ஓகே, உங்களுக்கு ரேட் எல்லாம் பிடிச்சிருக்கானா?
ஆமாம். ஓகேங்க.
சரி, நம்ம வீடியோல எப்படிண்ணா இருக்கு? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கானா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. நானே அப்பப்போ மக்கள் வண்டி அடிச்சு பார்ப்பேன், ஏதாவது வருதா, எப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்க, குட்டி ரேட் எப்படி வருது அப்படின்னு.
நல்லா இருக்கா? ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கலாம், நம்ம மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நம்ம வீடியோ என்னைக்குமே.
ஓகேங்க
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
உங்க பேர் சொல்லவே இல்லை.
ஓகே. முத்து முத்து.
முத்து. ஓகே, முத்துமலை முருகன் கோயில் பக்கத்துல இருந்து வர்றீங்க.
ஓகேங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க.
அண்ணா உங்க பேரு? வெற்றிவேல். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா? என்னங்கண்ணா? அது எங்க இருக்குண்ணா? சரி சரி, பரவாயில்ல விடுங்க. இது என்ன ரேட்டுக்கு இந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க? இந்த சேலம் கருப்பு 7.5ங்கண்ணா. ரெண்டுமே கடா குட்டியாண்ணா? சரி, அவங்க என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணா? 8.5 சொன்னாங்க. எப்படி 7.5க்கு 1000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? ஓகே, ரேட் பரவாயில்லையாண்ணா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
பேர் ரமேஷ்.
அண்ணா எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நம்பியூர்லேருந்துங்க.
நம்பியூர்ல இருந்து. எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்கண்ணா இவர்கிட்ட?
ரேட்டு ஒரு கோட்டி தாண்ணா.
என்ன பூரா நாட்டாடாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நாட்டு வெள்ளாடுங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
3700. 3700.
ஒரு குட்டி 3500 ரெண்டு வாங்கியிருக்கீங்களா? சரி, ரெண்டு குட்டி சேர்ந்து 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அவங்க என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணா?
அது 3700 சொன்னாங்கண்ணா.
3700 சொன்னாங்க. நீங்க 500 200 ரூபாய் கம்மி பண்ணி கேக்குறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதுக்கு போராடிட்டு இருக்கிறாரு. இது பாத்தீங்கன்னா ரேட் பேசிட்டு இருக்கிறாங்கன்னா ரேட் கன்ஃபார்ம் ஆகல.
கன்ஃபார்ம் இல்லை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. என்ன குட்டி பரவாயில்லையா பார்த்து வாங்குனீங்களா?
சரி, பரவாயில்லண்ணா, கூடி பரவாயில்ல.
ஒரு நல்ல குட்டி வாங்கினா எப்படி நான் பார்த்து வாங்குவீங்க?
அது தெரியல.
அது எப்படி உங்களுக்கு பார்க்க தெரியுங்களா? பல்லு பிடிச்செல்லாம் பார்க்கணுமா?
ஆ சரி.
அப்படியே பிரியமா வாங்கிட்டீங்க.
ஆ பரவாயில்ல, வந்து வாங்கிட்டேன்.
ஓகே ஓகே, ரேட்டு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வீடியோ பார்த்து வந்திருக்கிறீங்களாண்ணா?
ரேட்டு பரவாயில்ல. இல்லைண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் கண்ணன். இப்ப நம்பியூர்ல இருந்து இந்த குட்டி வாங்கியிருக்காங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாண்ணா.
அவங்க என்ன ரேட்டுக்கு கேட்டாங்க, நீங்க என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா நான் 3500 ரூவா சொன்னேன், அவர் 3200 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருண்ணா.
3200 ரூபாய்க்கு. சரி சரி, ரேட்டு பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ பரவாயில்லண்ணா.
உங்களுக்கு லாஸ்ட்ல ஒண்ணும் இல்லைங்க, கரெக்டா போயிட்டு இருக்குல்ல?
லாஸ்ட்ல இல்லைண்ணா, கரெக்டாக தானே போகுது.
கரெக்டா தான் போகல. அந்த குட்டி கையில ஒண்ணு வச்சிருக்காருல்ல, அது என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆமாண்ணா. அது தெரியாதுண்ணா, எங்கிட்ட அங்கிட்டு வாங்கினா அப்புறம்ண்ணா ரேட்டு.
ஓ, வேற பக்கம் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த ஒரு குட்டி தான் உங்ககிட்ட வாங்கியிருக்காரு. ஓகே ஓகே, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கன்னி ஆடுண்ணா, அது கன்னி ஆடு. எட்டயபுரம் எட்டயபுரம்.
கன்னியர் எட்டயபுரம் கன்னி.
ஆமாண்ணா.
Super super, okay okay, கொடுத்துருங்க அவர்கிட்ட. கண்ணன் வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இந்த வாரம் ஆட்டுக்குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
அண்ணா 20 தானே கொண்டு வந்தது.
20 கொண்டு வந்தீங்க. ஜமுனாபாரி குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு 7 குட்டி கொண்டு வந்ததுண்ணா.
7 குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? இங்க இருக்கிறதானுங்களா?
ஆமாண்ணா.
இந்த 7 குட்டியில ஏதாவது ஒண்ணு வித்துருக்குங்களா ஜமுனாபாரி?
ஆ வித்துட்டு வந்து அவர் வாங்கியிருக்காருண்ணா.
யார் நீங்க வாங்கியிருக்கிறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சேலம். எத்தனை குட்டி ஜமுனாபாரி வாங்கியிருக்கிறீங்க? எந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க? 14 குட்டி இந்த வாரம் வாங்கியிருக்கிறீங்களா? இங்க இவர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா?
ஜமுனா பாரி மட்டும் ஒண்ணு வாங்கியிருக்காப்புல.
ஜமுனா. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஏன்னா அது கொண்டு போறியா அஞ்சு?
சரி, நான் அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க குட்டி சேல்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் தான் சொல்லிட்டேன்.
கண்ணன் கையில வச்சிருக்கிறது என்ன ரேட்டுங்க?
ஆ அண்ணா இது நாட்டாடுண்ணா 3700 ரூபா வருதுண்ணா.
3700. என்ன அந்த ரேட்டு வருதுங்களா நாட்டாடு?
ஆமாண்ணா, 2 மாசம் குட்டிண்ணா மேய்ச்சல்.
2 மாசம் மேய்ச்சல் பக்கத்துல இருக்கா?
ஆமாண்ணா.
எத்தனை குட்டி நீ விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு 20 கொண்டு வந்தேண்ணா.
எவ்வளவு சேல்ஸ் ஆயிருக்குங்க?
அண்ணா ஒரு 12 13 சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
சரி, அந்த சேலம் கருப்புல இருக்குல்ல, அதுல என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க.
ஆ அண்ணா இது 4 ரூபா வரும்ண்ணா.
சேலம் கருப்பு 4 ரூபா வருதுங்களா?
ஆமாண்ணா, கருப்பு குட்டிக்கு டிமாண்ட் அதிகம்ண்ணா.
கெடா குட்டிங்களா இருக்கு?
கெடா இதுண்ணா.
இதே பொட்டை குட்டியா இருந்தா என்ன ரேட்டு வருங்க?
இந்த பொட்டை குட்டியா இருந்தா இதுல 3 ரூபா வரும்ண்ணா.
அது எதுவும் கையில வைங்க, அது எத்தனை நாள் குட்டின்னு சொல்லவே இல்லை.
அண்ணா இது ஒரு 1.5 மாசம் டு 2 மாசம் இருக்குண்ணா.
ஒரு 3500 ரூபா கொடுத்துருவீங்களா?
கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 3 ரூபா வரையிலும் கேட்டாங்கண்ணா.
ஒரு சர்க்கேஸ்காரங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க, என்னாச்சுங்க?
அண்ணா அவங்க ஒரு 500 ரூபா தக்கத்துல போயிட்டாங்கண்ணா.
அவர் அந்த வெள்ளை குட்டி தானே கேட்டிருந்தாங்க, அது எடுங்க.
ஆமாண்ணா. அண்ணா இது 4 ரூபா தானே வருது.
ஓ, கெடா குட்டி தான். இது 4000 தான் வருது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி சரி, நீட்டு போக்குலாம் இருக்கு. இது என்ன கொடியாடு?
ஆமாம் அண்ணா இது வந்து நம்ம நாட்டாடு தானே, கொடியாடு கிராஸ் பண்ணியிருக்காங்க.
என்ன குட்டிங்க? ஓ, கொடியாடு கிராஸ் பண்ணியிருக்காங்க, எடை வெட்டு. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு? 4000 ரூபா தானா?
3500 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க இப்போ எல்லாமே?
3 ரூபா 3200 ரூபாயும் கேட்குறாங்கண்ணா.
3200 வரைக்கும் கேட்டாங்க. நீங்க ஒரு 3500 ரூபா கொடுத்துருவீங்களா?
கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, வேற குட்டி இருந்து எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். இந்த குட்டி எடுங்க.
அண்ணா தலைச்சேரிண்ணா.
என்னங்க தலைச்சேரிங்கிறீங்க?
ஆமாண்ணா.
தலைச்சேரி நம்மளுக்கு என்ன தெரியா? தலைச்சேரினா வெள்ளை கலர்ல அப்படியே இருக்கும்லங்க.
அண்ணா இல்லை கலரில் வரும்ண்ணா.
இந்த கலர்லயும் வருமா?
வரும்ண்ணா.
எனக்கு உண்மையாவே தெரியலைங்க. சரி ஓகே. தலைச்சேரினா இடம் வெட்டுங்களா?
ஆமாம், தலைச்சேரி இடம் விட்டு தாண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க ஃபைனலா?
அண்ணா அண்ணா 4 ரூபா வருதுண்ணா.
4 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3700ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3700. 3500 நாள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைண்ணா 3700ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க இல்லை வாய்ப்பு இல்லை.
ஜமுனாபாரியில எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு இந்த வாரம்.
ஆமாண்ணா.
சரி, எவ்வளவு குட்டி ஜமுனாபாரி கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு 7 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
7 குட்டி தான் கொண்டு வந்தீங்க. 7மே கொடுத்துட்டீங்க. வேற குட்டி இந்த கம்மி ரேட்ல இருந்து காட்டுங்க.
கொடுத்தாச்சுண்ணா. அண்ணா இது சேலங்கரு பொட்டண்ணா.
ரெண்டுமே பொட்டை குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு 3000 ரூபா வருதுண்ணா.
ரெண்டு 1500 1500 தனித்தனியா கொடுத்தீங்களா? அதே ரேட்டு கொடுத்துருவீங்களா?
ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இன்னும் 200 ரூபா கம்மி பண்ணி தருவீங்க. இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து போட்டு கம்மி ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
கம்மி ரேட்னா இதாண்ணா, ரெண்டு 3 ரூபாண்ணா.
ரெண்டு சேர்ந்து 3000 ரூபா, 2800 ரூபா கொடுத்துருவீங்க.
நான் கொடுத்துடலாம்ண்ணா.
Okay okay. சரி, ரெண்டுமே எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ரெண்டு ஒரு வாரத்து குட்டிண்ணா.
ஒரு வாரத்து குட்டி தான். ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
வேற இந்த காட்டுங்க. இது என்ன சூப்பரா இருக்கு. இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அண்ணா இது ஒரு 10 நாள் குட்டிண்ணா.
10 நாள் குட்டி. என்ன குட்டிங்க? நாட்டாடு தானே?
ஆமாண்ணா, இது நாட்டாடு தாண்ணா, மதுரை சைடு குட்டிண்ணா.
மதுரை சைடு குட்டி சூப்பரா இருக்கு. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 2500 ரூபா வருதுண்ணா.
2500 ரூபா. ஃபைனலா ஒரு 2 ரூபானா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு 200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
10 நாள் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா.
கெடா குட்டி தானுங்க.
கெடாய் தாண்ணா.
Okay okay. Salem கருப்பு அங்க ஒரு குட்டி ஒன்று சின்ன குட்டியா இருக்க மாட்டிருக்கு, அதை எடுங்க.
கெடாய்ண்ணா.
கெடா இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 2 ரூபா வருதுண்ணா.
ரெண்டு வந்து 2000 ரூபா ஒரு குட்டி.
இல்லை ஒன்றுண்ணா, ஒன்று 2000 ரூபா வருதுண்ணா.
என்ன கெடா குட்டிங்களா?
கெடாய்ண்ணா 1500 ரூபா வரும்ண்ணா.
இதே பொட்டை குட்டியா இருந்தா என்ன ரேட்டு வருங்க? இன்னைக்கு ரேட் எப்படிங்க? பரவாயில்லையா? ரேட்டு எச்சா இருக்கா கம்மியா இருக்கா?
ரேட்டு கூடுதல் தாண்ணா அன்னைக்கு.
ரேட்டு கூடுதலா இருக்கு. சரி, எதனால இந்த ரேட்டு அதிகரிக்க காரணம்?
குட்டி வரவில்லைண்ணா. குட்டி வரவில்லைண்ணா.
வரவில்லைங்கிறீங்களா? என்னங்க குட்டி எத்தனை குட்டி கொண்டு வந்தாங்க?
அண்ணா 20 தானே கொண்டு, எப்பயுமே 40 குட்டி கொண்டு வருவேன்னா இந்த வாரம் 20 தானே வந்திருக்கு.
ஓகே, அடுத்த வாரம் ரேட்டு மாறுமா? இதே ரேட்ல இருக்குமா?
அண்ணா இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு இதே ரேட்ல தானே இருக்கு.
அடுத்த வாரம் எந்த மாதிரி குட்டிகளை விற்பனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அண்ணா அடுத்த வாரம் கொடியாடு அதிகமாக வரும்ண்ணா.
கொடியாடு கண்டிப்பா கொண்டு வருவீங்களா? ஏன்னா வீடியோ பாக்குறவங்க அடுத்த வாரம் கொடியாடு வருமா?
வரும்ண்ணா. ஆமாண்ணா, அங்கே எட்டயபுரத்தில் குட்டி வரவே இல்லைண்ணா.
அடுத்து
ஒரு பக்ரீத்னால செம்பிளி கடாயா தானே வருது.
எல்லாம் பூ தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆமாண்ணா, கொண்டு வருவேண்ணா.
சரிங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா கொடியாடு கொண்டு வருவீங்களா? அப்ப நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
அண்ணா வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து அதே வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஈவினிங் வந்து எட்டயபுரம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, நம்ம வீடியோ போட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்லண்ணா.
பரவாயில்லைங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்க. எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாம்?
அண்ணா காலையில் வந்து 6 to சாயந்தரம் 6 வரையிலும் கூப்பிடலாம்ண்ணா.
கூப்பிடலாம். ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறேன், நிறைய மெசேஜ் வருது.
அண்ணா நைட்டு 10:30க்கு 11 மணிக்கெல்லாம் கூப்பிட்றாங்கண்ணா.
அப்படியா?
அப்படி இருந்தால் எடுக்க முடியாதுண்ணா, தூங்கிடுவோம்ல.
சரி, ஓகே ஓகே ஓகே. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ண மாட்டேன்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாண்ணா. அண்ணா அதான் காலையில் 6 to சாயந்தரம் 6 வரைக்கும் கூப்பிடுங்க.
கூப்பிடலாம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாண்ணா.